தன்னை ஒரு பெரிய புழுத்தின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பிஸ்மி என்கின்ற புறம்போக்க பாட்டாளிகள் வச்சு போல போலன்னு பொழந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன் எதற்கு என்பதை இந்த காணொலியில விரிவா பார்த்துடலாம். பேரன்பு ஒரு எத்தப்ப கொடுத்த உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. இந்த பிஸ்மி என்கின்ற பீஸை நீங்க பல தடவை இந்த யூடியூப் சேனல்கள் எல்லாம் பார்த்திருக்க முடியும். வாயை வாடகைக்கு விட்டு வைத்து குழவுறதுல முதன்மையான நபர். அதுவும் சினித்துறையில இருந்து எங்க காசு கொடுத்த ப்ரொடியூசருக்கு ஒரு மாதிரியா பேசுறது, இந்த நாய்க்கு புறத்துக்கு போடாத ப்ரொடியூசருக்கு எதிராக ஒரு மாதிரியா பேசுறது, ஆக்கப்பூர்வமான படைப்புகளை கொண்டாடாம இந்த கீழ்த்தரமான படைப்புகளை பத்தி தூக்கி பிடிச்சி பேசுறதுல இந்த பய முதன்மையான பய. இவனுக்கு பாமகனா ஆகவே ஆகாது. அதற்கு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கு. இந்த நாய் நாடக காதல் பண்ணி எப்படியாவது செட்டில் ஆயிடலாம், எப்படியாவது வாழ்க்கையை ஓட்டிடலாம்னு நினைச்சிட்டு இருந்த நாய். ஏ ஆர் ரஹ்மான் எல்லாருக்கும் தெரியும். இசைப்பியல் ஏ ஆர் ரஹ்மானுக்கு அத்தனை பேரும் ரசிகர்களாத்தான் இருப்பாங்க. ஆனா இந்த நாய் என்ன பண்ணிருக்கு, ஏ ஆர் ரஹ்மான் வீட்டிலேயே அவருடைய மிக நெருங்கிய உறவினரை காதலிக்கிறோன்ற பேரில் அவருடைய வேற எதுக்கு அடி போட்டு இருக்கு. இந்த நாயை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இவங்க பொடரிலேயே அடிச்சு துரத்தியும் விட்டுருக்குறாங்க. அப்படியாக நாடக காதல் பண்ணி பொழப்பு நடத்தலான்ற பயலுக்கு பாமகனா பிடிக்காம தான் இருக்கும். எப்பயுமே பாமக பத்தி வன்மமா பேசுறதே அவனுக்கு ஒரு பொழப்பு. ஏண்டா நீ சினிமா துறையில சினிமாவை பத்தி விமர்சனம் பண்ற பையன், உனக்கு என்னடா பாமக பத்தி தெரியும், நீ பேச வந்துட்டேன்னு எல்லாருமே என்னுடைய கமெண்ட்லயும் பேசுவாங்க. இன்னொன்னு, இஸ்லாமிய சகோதரர்கள் தான் இவனுக்கு எதிராக பாமகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இஸ்லாமிய சகோதரர்களுக்காக மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்த கட்சி. ஐயா பழனி பாபா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலே பயணித்தவர். பாட்டாளி மக்கள் கட்சிக்காக அவரே அவருக்கு பல இடங்களில் பிரச்சாரமும் செய்தவர். அப்படியான ஒரு பெரும் தலைவர்கள் எல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் பாமகவுக்கு ஆதரவாக நின்ற போது, பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டா இஸ்லாமியர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்திருக்க போது நீ ஏன்டா பாமக பத்தி பேசுறேன்னு இஸ்லாமிய சகோதரர்களை இவனுக்கு எதிராக கொதித்ததும் உண்டு. இப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில பிஸ்மி பைய இப்போ ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கிறான்னா, படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் பாமக இல்லையா, என்ன ஒரு கேனத்தனமா ட்விட்டு போட்டிருக்காங்க பாருங்க. ஏன்னா இவரு பெரிய புழுத்தி, இவர் பிஹெச்டி முடிச்சுட்டு அப்படியே டாக்டரேட் வாங்கிக்கிட்டு நிக்கிறாரு அவரு. இவனுடைய ட்விட் என்பது பாமகவுக்கு எதிராக என்பதை கடந்து வன்னியர்களை படிக்க விடாம, வன்னியர்களுக்கு படிப்புரிமை இல்லாம, வன்னியர்கள் கல்வி கற்காம, வன்னியர்கள் முதல் தலைமுறை பட்டதாரிகளாகவே பல பேர் உருவாகாம இருக்கிறதான் நக்கல் அடிச்சு இந்த நாயி பதிவு பண்ணிருக்கு. வேற ஒண்ணும் இல்ல, வன்னியர்களுக்கு எதிரான வன்மத்தை தான் பிஸ்மி பைய கைக்கி இருக்கிறான். பாட்டாளி மக்கள் கட்சி வலுவாக இருக்கக்கூடிய இடங்கள்ல பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டா எல்லாருக்குமே தெரியும், வன்னிய சமுதாயத்து மக்கள் தான். சரி, வன்னிய சமுதாய மக்கள் இன்னைக்கும் மத்த சமுதாய மக்களோட போட்டி போட்டுக்கிட்டு இன்னைக்கும் பல பேர் சாதிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஐஸ்வர்யா என்கின்ற ஒரு பெண்மணி ஐஏஎஸ் ஆக்கியிருக்கிறாங்க, எதுவும் சொந்த மாநிலத்திலேயே. அதே அவருடைய சகோதரி ஐபிஎஸ் தேர்வுல ஐ ஐபிஎஸ் ஆ ஆயிருக்கிறாங்க. இப்படியாக வன்னியர் சமுதாய மக்களை இன்னைக்கு ஐயா வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டின் காரணமாக, வன்னியர்களுக்கு மட்டுமல்ல நூத்தி எட்டு சமுதாயத்திற்கு ஐயா வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டின் காரணமாக இன்னைக்கு முன்னேறிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் வன்னியர்களுக்கான உரிமை கிடைக்கலன்றதான் போராடிட்டு இருக்கிறோம். அதை தான் இந்த நாயை நக்கல் பண்ணுது. இடஒதுக்கீடு கிடைக்காத காரணத்தினாலதான் எங்கள் மக்கள் பின்தங்கி போயிருக்கிறாங்க, படிக்க முடியாம இருக்கிறாங்க. அதற்காகத்தான் ஐயா போராடிட்டு இருக்கிறாரு. படிக்க கூடாது, கஞ்சா குடுறா, கட்ட பஞ்சாயத்து பண்றா, கள்ளக்காதல் பண்றா, நீ தான் நாடக காதல் பண்றான்ட்டு சில தலைவர்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டும் இருக்கிறாங்க, சொல்லிக்கிட்டும் இருக்கிறாங்க. அவனால இவங்களுக்கு புரட்சியாளரா போயிடுறாங்க. ஆனா என் மக்கள் படிக்கல, என் மக்களுக்கு கல்வி உரிமை வேண்டும், என் மக்களுக்கு மட்டுமல்ல இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் பட்டியல் சமுதாய மக்களும் அனைத்து சமுதாய மக்களும் சரிவிகிதாச்சார சமூக நீதியின்படி கல்வி கற்க வேண்டும்னு போராடிட்டு இருக்கக்கூடிய தலைவர் இருக்கக்கூடிய கட்சியை படித்தவர்கள் நிரம்பிய பகுதியில இல்லைன்னு சொல்றானே, இவெல்லாம் எப்படிப்பட்ட கேடு கட்ட வன்மம் முடிச்ச நாயா இருந்திருப்பான். நீ எப்படியா சொல்லி இருந்திருக்கணும்? பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கான கல்வி உரிமை கிடைக்காத காரணத்தினால போராடிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கணும், ஒரு நியாயம் இருக்கும். இந்த திராவிட கொட்டை வன்னியர்களுக்கான கல்வி கிடைக்காம வஞ்சகம் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் வன்னியர்கள் தலை நிமிந்திர கூடாது என்று அவன் நசுக்கிக்கிட்டு இருக்கிறான். அதனாலதான் ஐயா இன்னைக்கும் போராடிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கும் கடைசி பதினைந்து இடங்கள்ல வட மாவட்டங்கள் தான் நிரம்பி இருக்கு. வட மாவட்டத்துல இருக்கக்கூடியவர்களா நீ குடிகாரர்களை மாத்தி வச்சிருக்கே தவிர அவர்களுக்கான படிப்பதற்கு எந்த வசதி வாய்ப்பும் செஞ்சு கொடுக்கலன்னு ஐயா போராடிட்டு இருக்கிறாரு. ஐயா ஒரு ஒரு அறிக்கையும் சரி இந்த மக்களுடைய கல்வியை முன்னிலைப்படுத்தி தான் இருக்கும். இன்னைக்கு நேத்து இல்ல, நாற்பது ஆண்டு காலத்திற்கு முன்பாகவே வன்னிய சமுதாயம் முன்னேறும்னா அது கல்வியால மட்டும்தான் முன்னேற முடியும் என்பதற்காகத்தான் இருபத்தி மூணு உயிரை கொடுத்து இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடை சாத்தியப்படுத்தினாரு. இன்றைக்கு தனி இடஒதுக்கீட்டுக்காக போராடிட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த நாய் எவ்வளவு வன்மம் முடிச்சு போய் வன்னியர்கள் கல்வி கற்கிறதுல பின்தங்கி இருக்கிறாங்க என்பதை எவ்வளவு ஒரு நக்கல் நையாண்டியா சொல்றான்னா இந்த நாயெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்? வன்னியர்கள் என்ன உங்களை மாதிரி பத்து சமுதாயத்தினர்கள் மாதிரி வசதி வாய்ப்போட படிச்சிடறாங்களா? ஏழ்மைப்பட்டு இருக்கிறாங்க, நாற்பது கிலோமீட்டருக்கு முப்பது கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கக்கூடிய பள்ளியில படிக்கிறாங்க, முதல் தலைமுறை பட்டதாரிகளா இருக்கிறாங்க. அவனுக்கு தூக்கி விடுறதுக்கு யாரும் கிடையாது. அவனா எழுந்து தட்டி தடுமாறி அவனா எழுந்துகிட்டா தான் உண்டு. இன்னைக்கும் விவசாய வேலையை செஞ்சுட்டு தான் போய் படிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்பனும் ஆத்தாலும் வேலை செஞ்சு பிள்ளைகளை காப்பாத்துறாங்க. கந்து வட்டிக்கு வாங்கி இன்னைக்கு பிள்ளைகளை படிக்க வச்சு நிக்கிறாங்க. நீ கேளா, ஏன்டா கல்வி கடனை ரத்து பண்றேன்னு சொன்னீங்களா, ஏன்டா இன்னும் பண்ணல, அதனால பல மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படுதுன்னு போய் கேளு. ஏன்டா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கல, அதனால வன்னிய சமுதாய மக்கள் படிக்க முடியாம போறாங்களேன்னு போய் கேளு. ஏன்னா டாஸ்மாக் கடையை திறந்து வைக்கிறையே, பத்து கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல, அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல, மூணு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல பள்ளிக்கூடத்தை தொடரானே, நீ போய் ஆட்சி நடத்துறவங்களை கேட்க துப்பு இல்ல. நீ வந்து வன்னிய சமுதாயத்திற்கு எதிராக பேசுறேன்னா அவனெல்லாம் என்ன பண்ணலாம்? இதே பிஸ்மியை நம்ம சாதாரணமா கடந்து விட முடியாது. இதற்கு முன்னாடி தங்கர் பச்சான் அவர்களுக்கு எதிராக வன்மத்தை ஃபுல்லா கக்கியிருந்தான். இத்தனைக்கும் தங்கர் பச்சானால இந்த நாய் சோறு தின்னு இருக்கு. தங்கர் பச்சான் தயவுல இந்த நாய் உண்மையாலுமே தங்கர் பச்சான் தயவுல பல நேரத்துல இந்த நாய் சோறு தின்னு இருக்கு. இந்த நாய் என்ன பண்ணிருக்கு, தங்கர் பச்சான் அவர்கள் பாமக சார்பில் போட்டியிட்டாராம், பாத்துட்டீங்களா அவர்களுக்கு சாதி பாசம் தொத்திக்கிட்டு வந்துருச்சுன்னு பேசுறான் இந்த கேடு கட்ட நாய். ஆனா தங்கர் பச்சான் அவருடைய படத்துல இன்னைக்கும் பறையர் சமுதாய மக்களுடைய கோயில் திருவிழாக்கள்ல அவருடைய எல்லா விழாக்கள்லையும் பறை பறை என்கின்ற பாட்டு ஒலிக்குதே, அதில் இயற்றியவர் தங்கர் பச்சான் அவர்கள் தானே. அவருடைய படைப்புல வண்ணாத்திகளை குறித்தும் குயவர்கள் மக்களை குறித்தும் பேசியிருக்கிறாரா இல்லையா? இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் வன்னியர்களுக்கும் இருக்கக்கூடிய ஆழமான நட்பை குறித்து அவர் படத்துல காட்சிப்படுத்தியிருக்கிறாரா இல்லையா? அப்பேற்பட்டவரை நீ எப்படா சாதிய போய் கல கலந்துட்டாருன்னு சொல்லுவ? பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்காக மட்டும்தான் குரல் கொடுத்துச்சா? வன்னியர்களுக்கு குரல் கொடுக்கறதா உங்களுக்கு உறுத்துது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இஸ்லாமிய சகோதரர்களுக்கு குரல் கொடுத்திருக்கு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு குரல் கொடுத்திருக்கு, நாடார் சமுதாய மக்களுக்காக உழைச்சிருக்கு. எத்தனை சாதி இருக்கோ அத்தனை சாதிக்காகவும் மருத்துவர் ஐயா அவர்கள் முழங்கி இருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது வன்னியர்களுக்கு பேசுறதுக்கு ஒரு தலைவர் தானே இருக்கிறாரு. இந்த வன்னியர்களுக்காக இது பண்றாரு, இந்த வன்னியர்கள்லாம் அனாதையா தெரிஞ்சு விடணுமேனு உங்களுடைய அற்ப புத்திக்கு ஏன்டா இப்படி எல்லாம் பேசிட்டு நிக்கிறீங்க? ஏன் இப்படி எல்லாம் பேசி நிக்கிறீங்க? பாட்டாளிகள் ஒவ்வொருத்தரும் போல போலன்னு ட்விட்டர்லயும் பேஸ்புக்லையும் போந்துகிட்டு நிக்கிறாங்க. நீ பிஸ்மிய அவ்வளவு ஆத்திரம் மனசுக்குள்ளார இருந்துகிட்டு இருக்கு அத்தனை பேருக்கும். இன்னைக்கு தான் தட்டு தடுமாறி ஒரு தலைமுறையை எழும்ப நிக்குது, ஒரு சமுதாயம் மீட்சி மீண்டு வருது. ஆனா அதை கூட உன்னால பொறுத்துக்க முடியலன்னா இதெல்லாம் எப்பேற்பட்ட கேடு கட்ட பாடானீங்களா? எக்கே எப்பேற்பட்ட கேடு கட்ட பைய. இந்த மாதிரியான புல்லுருவிகள்லாம் பேசுறதுக்கு நாமுமே ஒரு காரணமா தான் இருக்கிறோம். பாமக கையில அதிகாரம் இருந்துச்சுன்னா இந்த நாய்ங்க இப்படி பேசாது. வன்னியர்களை படிக்க வைக்கிறதுக்கு பாமக வேணும், வன்னியர்களுக்கான உரிமைக்கு பாமக வேணும், வன்னியர்களுடைய வேலை வாய்ப்புக்கு பாமக வேணும், வன்னியர்களுக்கு பேசுறதுக்கு பாமக வேணும், வன்னியர்களுக்கு போராட பாமக வேணும். ஆனால் அதிகாரத்திற்கு மட்டும் திமுகவும் அதிமுகவும் வேணும்னு இந்த வன்னிய மக்கள் நினைக்கிற காரணத்தினால தான் இந்த மாதிரியான கேடுகட்ட பயல்களை எல்லாம் நம்மளை பத்தி பேசிட்டு நிற்கிறான். இனிமேலாவது திருந்துவோம், புத்தி வரட்டும். நன்றி.